நவம்பர் மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை 2024ஆம் ஆண்டு அன்று வவுனியா பட்டாணிச்சூரில் நடந்தது என்ன? முதலில் ரிஷாட் ஆதரவாளர்கள்தான் கூக்குரலிட்டனர். அதன் பிறகுதான் மஸ்தான் ஆதரவாளர்கள் தாக்கினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நேற்று 11ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு பட்டாணிச்சூரில் கௌரவ காதர் மஸ்தான் அவர்களுடைய இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்ற வேளை இடம்பெற்ற அசம்பாவிதம் சம்பந்தமாக மக்களை தெளிவூட்டுவது அவசியம் என நினைக்கின்றோம். இச்சந்தர்ப்பத்தில் உண்மையாக நடந்த சம்பவம் பற்றி பொறுப்பு வாய்ந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்தவர் என்ற அடிப்படையிலும் இந்த வன்னி பிரதேசத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு நேர்மையான அரசியல்வாதி எனும் வகையிலும் அனைவருக்கும் உண்மை சம்பவத்தை தெரியப்படுத்தும் காணொலியை வெளியிடுவது நல்லது என நினைக்கின்றோம். தேர்தல் பிரச்சாரங்கள் யாவும் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவு செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் கௌரவ காதர் மஸ்தான் அவர்களின் ஆதரவாளர்கள்தான் இரண்டு பிரம்மாண்டமான கூட்டங்களை ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஒன்று சூடுவெந்த புலவு, மற்றது பட்டாணிச்சூர். இந்த கூட்டங்களில் மக்கள் எழுச்சியை சகிக்க முடியாத, தாங்க முடியாத முன்னாள் அமைச்சர் ரிஷாடும் அவரது அணியினரும் திரைக்கு பின்னால் செய்து வந்த சூழ்ச்சிகளும் அட்டகாசங்களும் வெளியரங்கில் அரங்கேற்றப்பட்டதன் விளைவுதான் இந்த அசம்பாவிதமாகும் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். அதாவது சூடுவெந்த புலவு கூட்டம் நடைபெறுகின்ற பொழுது பல பகுதிகளில் இருந்து 15 முதல் 20 மோட்டார் சைக்கிள்களில் இளைஞர்களை அழைத்து வந்த முன்னாள் அமைச்சர் ரிஷாட் அவர்களின் ஆதரவாளர்கள் மிகவும் அநாகரிகமான முறையில் சத்தங்களை எழுப்பி அந்த கூட்டத்தை குழப்ப முற்பட்டதும் அந்த பிரதேச மக்களின் தலையீட்டால் அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டது. வரலாறு காணாத பட்டாணிச்சூர் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இவர்கள் குழப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக மீண்டும் முன்னாள் அமைச்சர் ரிஷாட் அவர்களின் ஆதரவாளர்கள் மோட்டார் சைக்கிள் குழு ஒன்று குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அதிகமான சத்தங்களை எழுப்பி அந்த கூட்டத்தை அகௌரவப்படுத்தி அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் ரிஷாட் தலைமையிலான வாகன பேரணி ஒன்று வந்தது. அந்த இடத்தில் கடமையில் இருந்த போலீசார் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தியும் முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பயணித்த வாகனம் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த ஒருவரை இடித்து தள்ளிவிட்டு நிறுத்தாமல் சென்றதுதான் ஏற்பட்ட முரண்பாட்டிற்கும் இந்த நிகழ்வுகளுக்கும் காரணம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அடிபட்டவர்கள் காயப்பட்டு சுய நினைவிழந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் மக்கள் உணர்ச்சி வசப்பட்டதினாலேயே இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டது. கருத்து சுதந்திரத்திற்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய முறையில் தனது தோல்வியை தாங்கிக் கொள்ளாமல் பெருவாரியான இழப்பு ஏற்பட்டு விடும் என்ற அச்சத்தின் வெளிப்பாடுதான் நவம்பர் 11ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு அரங்கேற்றப்பட்டது. இதுதான் நடந்த உண்மையான சம்பவம்.
ඊයේ සිද්ධියක් වාර්තා වුණා මේ නෙලුක්කුලම කියන පොලිස් වසමේදී.
මේ කාදර් මස්තානා කියන අපේක්ෂක මහත්මයාගේ ඒ රැලියක් ආසන්නයෙන් ගමන් කරපු මේ යතුරු පැදි කණ්ඩායමක් එක්ක ඇතිවෙච්ච ගැටලුවක් සහ ඉන්පසුව ඔබ කිව්වා වගේ රිෂාඩ් බදුද්දීන් මහත්මයා එම ස්ථානයෙන් ගමන් කරනකොට මේ රැස්වීමේ සිටි පිරිස යම්කිසි පහර දීමක් සිදු කරලා තිබ්බා වාහනවලට. නමුත් මේ සම්බන්ධයෙන් ඒ පහර කෑමට ලක් වූ පිරිස් මෙතෙක් පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරලා නැහැ. සුළු තුවාල ලැබලා තියෙනවා කියලා වාර්තා වුණා දෙදෙනෙක්. නමුත් නීති උපදෙස් ලබාගෙන රිෂාඩ් බදුද්දීන් මහත්මයා විසින් පැමිණිල්ලක් මීට අදාළව ඉදිරිපත් කරනවා කියන කාරණය නෙලුක්කුලම් පොලිසියට දැනුම් දීලා තියෙනවා. මේ වන විට මම දන්නේ නෑ ඒක ලැබුණාද නැද්ද කියන එක. දැන් ඊයේ දින තත්ත්වය තමයි මම සඳහන් කරේ. ඒ තමයි ඒ සිදුවීම. ඒ කියන්නේ ඒ ස්ථානයේදී යම්කිසි ගැටුමක් ඇති වෙලා තියෙනවා. රැස්වීමේ සිටි පිරිස් එකවරම මාර්ගයේ ගමන් ගන්න වාහනවලට ඇවිල්ලා වාහනවලට පහර දීමක් සිදු කරලා තියෙනවා. ඒ මුලින් ගමන් කර යතුරුපැදියේ ගමන් කර පිරිස් විසින් මේ ස්ථානයෙන් මේ හූ කියාගෙන ගමන් කිරීම සහ එයින් කිපුණු රැස්වීමේ සිටි පිරිස් ඊට පසු ගියපු වාහනවලට පහර දීමක් තමයි මේ ස්ථානයේ සිදු වෙලා තියෙන්නේ.